துருக்கி வான்பரப்பில் பறந்து கொண்டிருந்த qatar airways நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் முப்பத்தைந்தாயிரம் அடி உயரத்திற்கு அப்பால் திடீரென நடுங்கி குலுங்கியதற்கு காரணம் என்ன? முழுமையாக ஆராயலாம். உங்களோடு நான் லெனின். qatar airways விமான நிறுவனத்தின் கியூ ஆர் பூஜ்ஜியம் ஒன்று ஏழு என்ற எண் கொண்ட விமானம் ஒன்று டோஹா நகரிலிருந்து நேற்று மாலை டப்ளின் நகருக்கு புறப்பட்டுச் சென்றது. அந்த விமானம் துருக்கி நாட்டுக்கு மேலே முப்பத்தைந்தாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது நடுவானில் திடீரென குலுங்கியது. இதில் விமானத்தில் பயணித்த ஆறு பயணிகள் மற்றும் ஆறு ஊழியர்கள் என மொத்தம் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து டப்ளின் விமான நிலையத்தில் விமானம் அவசரமாக தரையிறங்கியதும் டப்ளின் விமான நிலையத்தின் போலீசார், தீயணைப்பு பிரிவினர் மற்றும் மீட்பு படையினர் உதவிக்கு ஓடிச் சென்றனர். டப்ளின் விமான நிலையம் வெளியிட்ட அறிக்கையொன்று இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. அந்த விமானத்தில் இலங்கையை சேர்ந்த எவரும் பயணிக்கவில்லை என விமான நிலைய கட்டுப்பாட்டு பிரிவு டெய்லி சிலோனுக்கு உறுதிப்படுத்தியது. விமானம் ஒன்று பறந்து கொண்டிருக்கும் போது ஏன் திடீரென குலுங்குகின்றது? இதனை அறிந்து வைத்திருந்தால் என்ன நன்மைகள், அறிந்திராவிட்டால் என்ன நன்மைகள்? இது அறிந்திருந்தாலோ அறிந்திராவிட்டாலோ எந்த நன்மையுமோ எந்த தீமையுமோ கிடையாது. காரணம், செயற்கையை இயற்கை ஆட்சி செய்யும் ஒரு எழுதப்படாத விதியாகும். பாரிய செறிவுடன் இடிமின்னல் தாக்கத்துடன் காணப்படும் கியூமுனோலிம்ஸ் மேகத்தால் ஏற்படக்கூடிய காற்றழுத்தத்தால் இந்த நிகழ்வு ஏற்படுவதற்கு சாத்தியம் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. திடீரென விமானம் உயர்ந்தால் அல்லது தாழ்ந்தால் இந்நிகழ்வு இடம்பெறும். நாற்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் அடி உயரத்தில் மாத்திரம் நிகழும் ஜெட் ஸ்ட்ரீம்ஸ் என்ற காற்று சுழற்சியினாலும் இந்த நிகழ்வு ஏற்படுவதற்கு சாத்தியம் காணப்படுகின்றது. தெளிவான அண்டவெளியில் இந்த மாற்றம் நிகழும் என்று கூறப்படுகின்றது. இது வேகமாக நகரும் காற்றுக்கும் மெதுவாக நகரும் காற்றுக்கும் இடையிலான உரசல் விமானத்தை குலுங்கச் செய்யும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. ஐரோப்பாவிலிருந்து வட அமெரிக்காவுக்கு செல்லும் போது இவ்வாறான விமான குலுங்கல்களை தவிர்க்க முடியாது என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். விமானத்தை வெவ்வேறு திசைகளில் நகர்வுக்குட்படுத்தினாலும் விமானம் குலுங்கும் என கூறப்படுகின்றது. நடுவானில் விமானம் ஒன்று பறந்து கொண்டிருக்கையில் குலுங்கலுக்கு உட்படுகின்றது. இதனால் பல்வேறு பாதிப்புகளை சந்திக்கின்றது விமானம். விமானத்தில் உள்ள பயணிகள் காயமடைகின்றனர். இதனை தவிர்ப்பதற்கு ஏதேனும் மாற்று வழிகள் உண்டா? இதனை தவிர்க்க முடியுமா? இதற்கு காரணம் என்ன? குலுங்கல் காரணமாக ஒரு விமானம் முற்றிலும் அழிய சாத்தியமில்லை என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். எனினும் இந்த சம்பவம் விமானத்திற்கு எந்த நன்மையையும் செய்யாது. ஆனால் விமானிகள் அதை தவிர்க்க மெதுவாக விமானத்தை இயக்க முயல்வார்கள். மேலும் சீட் பெல்ட் அணிய அறிவுறுத்துவார்கள்.
தீவிரமான குலுங்கல் ஏற்படும் போது ஒரு விமானத்திற்கு கட்டமைப்பு சேதங்கள் ஏற்படலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். கடுமையான குலுங்கலின் போது சீட் பெல்ட் அணியாமல் இருக்கும் போது பயணிகள் தூக்கி வீசப்பட வாய்ப்பிருக்கின்றது. அதே போன்று பயணிகள் தம் வைத்திருக்கும் உடைமைகளுக்கும் சேதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. சுகையினமுற்றவர்களுக்கு ஒரு வேளைகளில் மாரடைப்பை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கின்றது. அதனால் உயிரிழக்கவும் சாத்தியம் காணப்படுகின்றது. எனினும் விமானம் தீப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. விபத்துக்கள் நிகழவும் வாய்ப்பில்லை என்று கூற முடியாது. ஏற்படுவதற்கும் சாத்தியம் உண்டு. பயணிகள் சீட் பெல்ட் அணிவதால் பாரிய விபத்துக்களிலிருந்து தவிர்த்து கொள்ள முடியும். விமானத்திற்குரிய பார கொள்ளளவை விட அதிகம் இல்லாமல் பயணிப்பது விமானியின் பொறுப்பாகும். அதனை அவர் கருத்தில் கொள்ள வேண்டும். விமானிகளின் செயற்பாடுகள், விமானத்தின் ஓடுபாதை மற்றும் காலநிலை ஆகிய காரணிகளே இந்த விமான குலுங்கல்களை தீர்மானிக்கின்றன. இது போன்ற ஒரு செயற்பாடே இந்த qatar airways நிறுவனத்திற்கு சொந்தமான விமானத்திற்கும் நேற்று நடைபெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.